அதுக்கப்புறம் சாம்பார் வச்சு முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன்.
ம்.
வாங்க உறவுகளே, எல்லோரும் சாப்பிட்லாம்.
ம்.
அப்புறம் மாமா, நேற்று நம்ம கோயிலுக்கு போனோம்ல, அந்த கோயிலுக்கு போனோம்.
ம். ம்.
அதாவது வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் எந்த ஊருன்னு போடாமல் விட்டுட்டேன்.
நேற்று போன கோயிலுக்கா?
ஆமாம், நேற்று நம்ம ரெண்டு கோயிலுக்கு போனோம்ல.
ம்.
அது ஒரு கோயில் வந்து கோட்டூர் குருசாமி கோயில்.
ஆமாம்.
அது நான் போடாமல் விட்டுட்டேன், கோட்டூர்னோட நிறுத்திட்டேன்.
ம்.
அது நம்ம உறவுகள் வந்து எந்த ஊருன்னு சொல்லுங்கள், சும்மா போடாமல் விட்டுருக்கியே அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
இன்னொரு ஊர் வந்து எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கும் தெரியாது.
ம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனோம்ல.
ம்.
நல்லா இருந்துச்சு உறவுகளே. நாங்களே மொத மொத தான் போனோம். ரெண்டு கோயிலோட விசேஷம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு
கோட்டூர் சாமி பற்றி சொல்லு.
கோட்டூர் சாமி பற்றி சொல்லணும்னா அவர் வந்து ஒரு சித்தர். ஆமாம் தானக்கா?
ம்.
அவர் வந்து ஒரு சித்தர்.
அருள்வாக்கு சித்தரா?
ஆமாம்.
ம்.
அதாவது சித்தர்னா அந்த நம்ம உடம்புல என்ன நோய் இருந்தாலும், கட்டி முக்கியமாக, ஆமாம், கட்டி என்ன கட்டி இருந்தாலும் எங்கன இருந்தாலுமே அவரை நினச்சி அந்த கோயிலுக்கு போய் நம்ம ஒரு வேண்டுதலோ அந்த மாதிரி, நான் ஒரு மொட்டை அடிச்சுக்கிறேன், பூ முடி கொடுக்குறேன், அந்த மாதிரி நம்ம வேண்டுதல் வச்சுட்டு நம்ம நினச்சி ஒரு காணிக்கை மாதிரி செலுத்தினோம்னா நம்மளுக்கு உடம்புல உள்ள வியாதியெல்லாம் சரியாகும்.
ம். கட்டி. ம். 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 ம்.
அதனால உறவுகளே, 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஏன் கோயிலுக்கு போனோம்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா எனக்கு ஒரு நேர்த்தி கடன் வச்சுருந்தாங்க.
ம்.
ஆமாம், தொண்டையில் இங்கனக்குள்ளே கட்டி மாதிரி இருந்துச்சுன்னு, அது சரியாயிருச்சு எனக்கு.
ம். ம்.
அதனால் போய் கல்யாணம் சின்ன பிள்ளையில அம்மா உனக்கெல்லாம் தெரியாது, சின்ன பிள்ளையில ஒரு 6ஆம் கிளாஸ் 7வது படிச்சிருப்பேன்.
ம்.
அப்போவே மொட்டை அடிக்கிறதுக்காக வேண்டியிருந்தாங்க. இப்போ எங்கள் அம்மா மொட்டை அடிச்சுட்டு நான் பூ முடி கொடுத்துட்டு அப்படியே வந்தோம்.
ம்.
அது எந்த ஊருனா எங்கன இருக்குன்னா கரெக்டாக அருப்புக்கோட்டை போய் அருப்புக்கோட்டையிலேருந்து கோட்டூர்னு பஸ் எடுக்கணும். அவர் வந்து ஒரு சித்தர் தான். கோட்டூர் குருசாமி கோயில்னே நம்ம சொன்னோம்னா நம்மளை இறக்கி விட்ருவாங்க.
ம்.
ரெண்டாவது அங்கே நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனோம்.
ம். அதான் இந்த சாமி பார்த்து அந்த சாமி பார்க்கணும் இப்போ.
உனக்கெல்லாம் உன்னை பற்றி சொல்லுவோமா, உனக்கு எப்படி அனுபவம் இருந்துச்சு?
இல்லை, அதான் மொட்டை அடிச்சிட்டேன் வேண்டுதல்னு சொல்லி வராங்கள்ல, நிறையா மொட்டை அடிச்சு கூட்டம்.
எத்தனை பேர் வர்றாங்க பாத்தியில, நிறையா பேர் வர்றாங்க உறவுகளை.
ம்.
எங்களுக்கே புதுசாக இருந்துச்சு. நாங்களே ரொம்ப பேரை பார்த்தோம், நிறையா பேரை சந்தித்தோம். நிறைய நிறையா பேர்த்த பார்க்குறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்லக்கா.
நடக்க முடியாதவங்க, நடந்தவங்க.
முடியாதவங்க, வயசானவங்க நிறையா பேர் வந்திருந்தாங்க. அது மாதிரி இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க, யாரெல்லாம் போகலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் போயிருக்கோம், ஃபஸ்ட் டைம் நேற்று தான் போயிருக்கோம். நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியாக போயிட்டு எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரு, என் பிள்ளைங்க எல்லாருமே போயிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. அந்த அம்மனை பார்க்குறதுக்கே அவ்வளோ 1000 கண்ணு வேணும்.
மாரியம்மன் கோயில் உள்ளே எத்தனை மணிக்கு போனோம்?
ஆ புரியல.
மாரியம்மன் கோயிலுக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் எத்தனை மணிக்கு போனோம்?
ஆ
சரியான கூட்டம் தானே அதுலேயும்.
ஆமாம், 4 மணிக்கெலாம் இல்லை, மதியானம் போனோம்.
4 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கா? ம்
வெளியில் வர்றதுக்கு 4-5 மணி ஆயிடுச்சு.
ம் அந்தளவுக்கு
நல்ல கூட்டம். அந்த அம்மா அவ்வளோ நல்லா அலங்கரிச்சிருந்தாங்கக்கா.
எல்லாம் இந்த
சூப்பராக இருந்தாங்க. நல்ல மஞ்சள், நல்ல மூக்குத்தி, பொம்பளைனால அழகு தானே, நல்லா அழகாக இருந்தாங்க.
காசு மாலை இதில்.
நல்லா பார்த்தோம். நல்லா சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்த உறவுகளே, நீங்களும் போங்க. நல்லா விசேஷமாக இருக்குது. ரொம்ப கூட்டம்.
அது எப்போ நிமிஷம்? ஆடி மாதமா?
ஆமாம், எப்போ விசேஷம்னா கரெக்டாக ஆடி வெள்ளி, கடைசி வெள்ளியில் தான் நல்ல விசேஷமாம்மா.
ஆடி வெள்ளி.
அதுவும் கேட்டோம் இங்கே தேங்காய்கார்ட்ட.
ம்.
அப்புறம் நல்லா இருக்குது. அங்கே நிறையா பேர் தங்கியிருக்கிறாங்கக்கா. அது எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? எதுக்காண்டி தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு பாட்டி சொல்கிறாங்க, 11 நாளாக தங்கியிருக்காங்களாம்மா வெளியிலேயே, கோயிலுக்குள்ளே தான் வெளியிலே தங்கியிருக்காங்க. ஏன் தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு கண்ணில் வந்து நீர் வடியுது, நானும் எத்தனையோ ஆஸ்பத்திரி போனேன், எனக்கு அது வந்து சரியாக மாட்டேக்கி, இந்த மாதிரி இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனால் அங்கே சரியாகும்னு சொன்னாங்க. இதோட நான் 10வது நாள் இருந்துட்டேன், என்னோட 11வது நாளுமா அந்த தண்ணியே வடியலையாம்மா. முக்கால்வாசி நம்பிக்கை தான். நம்புங்க, எதுவுமே ஒன்று நடக்கும்னு நினச்சி நம்புனீங்கன்னா அது கிடைக்கும். என்னக்கா, நம்பிக்கை தான் எல்லாமே. தெய்வங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. இருக்க கண்டு தான் அத்தனை லட்சக்கணக்கு பேர் வர்றாங்க.